ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நான் மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். 1 கிலோ 30 அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு. அதை வேக வச்சு ஈவினிங் ஒரு டீ கூட சாப்பிட்றதுக்கு, பிளாக் டீ கூட சாப்பிட்றதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இது எப்படின்னா, துண்டை வச்சுட்டு நம்ம இந்த சுண்டல் வந்துட்டு கடுகு தாளிப்போம் இல்லையா, தேங்காயெல்லாம் போட்டு அப்படியும் சாப்பிடுவாங்க. இல்லை மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லா கூடயும் வச்சு சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி துண்டை வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். நல்லா துண்டாக வெட்டிட்டு நல்லா 2-3 தண்ணியில் கழுகிட்டு வேக வச்சிடணும். நான் குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். இதை வந்துட்டு சென்னையில் எப்படின்னா, இதை அப்படியே முழுசாக அப்படியே வச்சுட்டு ஆவி ஏற்றுவாங்க. நம்ம இட்லியெல்லாம் ஆவி ஏற்றுற மாதிரி ஆவி ஏற்றுவாங்க. நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். தண்ணி ஊற்றி வேக வச்சு அதோடய ஸ்டார்ச் ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு தான் சாப்பிட்ணும். நம்ம அரிசி எப்படி வந்துட்டு வடிக்கிறோமோ அதே மாதிரி தான் நல்லா வேக வச்சுட்டு நம்ம கஞ்சி தண்ணியை வடித்து கீழே கொட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதில் அதிகமான ஸ்டார்ச் இருக்கும். ஸோ நம்ம வந்து அதை வடிகட்டி கிழங்க தான் சாப்பிட்ணும். நல்லா வெந்துருச்சு. நல்ல கிழங்கு நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. அப்புறமா நான் நல்லா வடிகட்டிட்டேன். இதுதான் அந்த தண்ணி. அது வந்துட்டு நம்ம அரிசி வடிக்கிற மாதிரி வடித்து கீழே கொட்டிடணும். அப்புறம் நான் மட்டன் குழம்பு பண்ணியிருந்தேன். மட்டன் குழம்பு கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. அந்த கிழங்கு சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு பசிக்கவே பசிக்காது. ஃபுல்லாக வயிறு தம் கட்டி இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு 3-4 பீஸை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது, வயிறு ஃபுல்லாகிடும். அப்புறம் நம்ம நிறைய சாப்பிடாத பட்சத்தில் நம்ம வெயிட் லாஸ் ஆக தான் செய்யும். நான் மட்டன் குழம்பு பண்ணியிருந்தேன், அது கூட சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான்.